Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவுக்கு நன்றிகள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை இங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு நண்பர்களே. ராசி அதிபதியும் ஏழு குடையவனும் பத்தாம் இடத்துல ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளதும் ஒரு லக்கியஸ்ட் ஒரு கிரக அமைப்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிகள் கூடும் நண்பர்களே. வியாபாரம் அதிகமான வளர்ச்சிகள் பெறும். நீங்களும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய உருவாகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுக்காக வேலை செய்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க.
குடும்பத்துக்கு திடீர்னு சில கெஸ்ட் வர்றதுனால குடும்பம் வந்து கலகலப்பாக இருக்கும். இன்றைய தினம் வீட்டில் ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். தொழிலில் புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வியாபார ரீதியான ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை அமைகிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷம்னு சொல்லலாம். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான வகையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். அதை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவர்களுக்கு நல்ல ஒரு விவேகத்தை கண்டிப்பாக மனதிலிருந்து இருக்கிறதுக்கான நல்ல ஒரு ப்ரூஃப் வந்து அதை உருவாக்கி தரும். எனவே விவேகமாக செயல்படுங்கள். மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் பெருமைப்படுத்த வகையில் நல்ல தருணங்கள் என்றதும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறதுங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் போதைப் பொருட்களை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது தூக்கத்தை கெடுத்துவிடும். எனவே ஓய்வை அதை பாதிக்குங்கிறதுனால போதைப் பொருட்களை இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் தொழில் ரீதியாக உங்களது வீட்டு பெரியோர்களின் ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கும். அதற்கு நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் பிரபலமான ஒரு நபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஈஸியாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க. குறிப்பாக எதிர்பால் இனத்தவரை நீங்கள் எளிதாக கவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் உங்களது தொழில் திறமையை நீங்கள் மேம்படுத்த இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய டேலண்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு கை கொடுக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் பிஸியான வாழ்க்கையாக இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை ஒதுக்க முடிஞ்சது அப்படின்னா அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது நண்பர்களே. அது உங்களது எதிர்காலத்தை மேம்படுத்தக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். இன்றைய தினம் ரொமான்டிக்கான பாடல்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் ஒன்றாக அமர்ந்து உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உணவு உண்டு கழித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அழகான பாடல்கள் மற்றும் உற்சாகமான நல்ல ரொமான்டிக் உணர்வுடன் இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான மகிழ்ச்சியை பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது நண்பர்களே. எனவே சந்தோஷம் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். உங்களது வாழ்க்கை துணைவர் மூலமாக உங்களுக்கு என்னென்ன ஆதாயம் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வெளியில போனீங்கனாலும் சரி, சொசைட்டிலையும் உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழ்நிலை அமையும். நல்ல ஒரு கெத்து இன்னைக்கு காட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகும். ஆன்மீக சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. நீண்ட நாளாக நீங்கள் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்திருந்தால் அந்த மாதிரி நீண்ட தூர பயண வாய்ப்புகள் இன்றைய தினம் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. மற்றவங்களை எளிதில் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. மனதளவில் புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. எனவே கலகலப்பான ஒரு குடும்ப வாழ்க்கையும் இருக்கு. அலுவலக பணிகள் சாதகமான சூழ்நிலையும் இருக்குங்கிறதுனால இன்னைக்கு உற்சாகமான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். அதிகமான உற்சாகம் அனைத்து வயதினருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட் கலரை யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு டார்க் ரெட் கலர் அமையுது. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்கும். மற்றவங்களை எளிதில் அட்ராக்ட் பண்ணுவீங்க. மனதளவில் புதிய புதிய யோசனைகள், ஐடியாக்கள் தோன்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அறிமுகங்கள் நிறைந்த நாள், யோசனைகள் தோன்றும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப தூரமான பயணங்களுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நல்ல சாதகமான சூழ்நிலை வீட்டிலும் இருக்கு, அலுவலக பணியிலும் இருக்கு. எனவே சாதகமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நினைத்தபடி பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள், ரிலேட்டிவ் மத்தியில நல்ல ஒரு மதிப்போடு இன்னைக்கு காணப்படுவீங்க. அது கண்டிப்பாக இன்னும் அதிகமாக உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் விஐபியாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையும். உங்களுக்கு இது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.